Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மணப்புரம் ஃபினான்ஸ் 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பரும் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால ப்ரையாரிட்டைஸ் கொடுத்து இப்போ நம்ம வந்து இதை பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 203ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 295ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்கு. பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம், இந்த மாதிரியான ஃபினான்ஸ் கம்பெனி இதை தவிர்க்க முடியாதது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த ட்ரெண்ட் லைன்ல வந்து புக் வேல்யூ 136 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இவங்க வந்து ஆனுவல் ரிசல்ட்டில் அவங்க வந்து கம்பெனி வந்து அஃபிஷியலாக எவ்வளோ அப்டேட் பண்ணுறாங்களோ அதுதான் இங்கே போடுவாங்க. ஸ்கிரீனர்.inல வந்து புக் வேல்யூ 148ன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம 148ன்னே வச்சுக்கலாம். 150க்கு கால்குலேட் பண்ணுவோம். இதோட பொட்டன்ஷியல் புக் வேல்யூ பொறுத்து இதோடைய பொட்டன்ஷியல் எவ்வளவு இருக்குங்கிறதுக்காக 15 5 75ன்னு போட்டோம்னா 750 ரூபா. 2 ரூபாய்க்கு உண்டான 10 ரூபாய்க்கு கழிச்சோம்னா 740 ரூபாய்க்கான ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனா இது ஒரே வருஷத்துல வரணும்னு சொல்லல, இதுக்கான பொட்டன்ஷியல் இப்ப இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா 1 இயர் ஸ்கோர் பார்த்தோம்னா 101.39ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 13 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 11 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஆனுவலைஸ்டு கேஷ் ஃப்ளோ பார்ப்போம். நம்ம வந்து ரெஃபர் பண்ணக்கூடியது 2024 மார்ச்சோட annual report. Net cash flow 61.9% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 9% குறைஞ்சிருக்கு. இது ஃபினான்ஸ் கம்பெனிங்கிறதுனால cash from financing activity increase ஆயிருக்கான்னு பார்க்கணும். அதுதான் நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கணும். இப்போ கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு கூடியிருக்கு. இதோட 5 இயர்ஸ் சிஜிஆர் 11% ஆகும், 3 இயர்ஸ் சிஜிஆர் 300% ஆகும் இப்போ இதில் இருக்கு.
Net free cash flow, net cash flow, free cash flow இல்லை, நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 49.4ன்னு இருக்கு. இது பாசிட்டிவாக இருக்கு. அதே சமயத்தில் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது, அதாவது 2029ஐ கம்பேர் பண்ணும்போது இது கிட்டத்தட்ட ஒரு 80 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து 592 கோடி ரூபா மைனஸில் காட்டுது. அப்போ அவங்க சப்சிக்வெண்ட்டாக ஏதோ ஒரு ரூபத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது ஓரளவுக்கு ஒரு அக்செப்டபிள் ரீஜனில் இப்போ போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. போன வருஷம் 2023ஐ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அதுதான் 2000 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 5 இயர்ஸ் சிஜிஆரா 21.2ஆவும் 3 இயர்ஸ் சிஜிஆரா 16.9ஆவும் இருக்கு. இந்த 3 இயர்ஸ் சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆரை பிரேக் பண்ணி மேலே போகும்போது இது இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் பிளாஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 46% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவின்யூ 32% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 67% ஆகும். எபிட்டாவோட மார்ஜின் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 68% ஆகும். நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் பார்த்தோம்னா 24% ஆகவும் இருக்கு. இது எல்லாமே நல்ல ஹை லெவல்ல இருக்கு. இபிஎஸ் உடைய இபிஎஸ், ஆனுவல் இபிஎஸ் வந்து 26 ரூபா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 8 ரூபா 30 பைசா கூட இருக்கு. அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸோட வளர்ச்சிங்கிறது 5 இயர்ஸ் சிஜிஆர் 18.3ஆவும் 3 இயர்ஸ் சிஜிஆர் 8.4ஆவும் இருக்கு. இது ஒரு பெரிய லெவல்ல அதிரிபுதிரியான ஒரு பிரேக் அவுட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த 3 இயர்ஸ் சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆரை காட்டிலும் மேலே கூட போகும்போது அப்போ வந்து ஒரு அதிரிபுதிரியான ஒரு வளர்ச்சி கிடைச்சாலும் கிடைக்கும்னு நம்பலாம். சப்சிக்வெண்ட்டாக இந்த இபிஎஸ்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கிராஸ் என்பிஏ என்ஐஎம் பார்த்துடலாம். கிராஸ் என்பிஏ நெட் என்பிஏ பிளாங்கா இருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை போல இருக்கு. என்ஐஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 12.2% இருக்கு. High rate of interest margin இவங்களுக்கு இருக்கு. ஏன் இங்க கிராஸ் என்பிஏ நெட் என்பிஏ பிளாங்கா இருக்கு அப்படின்னு சொன்னா இவங்க 100% கொடுக்கறது செக்யூர்ட் லோனா கொடுக்குறாங்க. அதையும் நம்ம செக் பண்ணிடலாம். ரெவென்யூ மிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடியது கோல்டு லோன் 79% ஆகவும் மைக்ரோ ஃபினான்ஸ் 21% ஆகவும் இருக்கு. மைக்ரோ ஃபினான்ஸுங்கும் போது சின்ன லெவல்ல கடன் கொடுத்து ஷார்ட் பீரியட்லேயே வசூல் பண்ணிடுவாங்க. அதனால பெரிய லெவல்ல பேட் டெப்ட் வராது. கோல்டு லோன்கிறது 100% செக்யூர்ட் லோன். அதனால தான் இவங்களுக்கு கிராஸ் என்பிஏ நெட் என்பிஏ பிளாங்கா இருக்கிறதுக்கான காரணமா இருக்க முடியுங்கிறது நமது பார்வை.
இப்போ நம்ம இபிஎஸ்க்கு வருவோம். இபிஎஸ் ஆல்ரெடி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்காங்க. ஆனுவலைஸ்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்க. இந்த மூணு குவார்டரை கம்பேர் பண்ணும்போது சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. எக்ஸ்பர்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது 7.7% கீழே குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அந்த மாதிரி குறைஞ்சது அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 24 ஒட்டியும் ஹை எஸ்டிமேஷன் 26 ஒட்டியும் இருக்கு. இப்ப 2026க்கு என்ன எஸ்டிமேஷன் இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா இந்த மார்ச் மாசத்துக்கு பிறகு அது வந்து மேலே ஏறுமா இறங்குமாங்கிறத 2026ஓட எஸ்டிமேஷனை பேஸ் பண்ணியிருக்கு. 2026ஓட எஸ்டிமேஷன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 29.8ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 35.4ஆவும் இருக்கு. கிட்டத்தட்ட ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 5 ரூபா கூடுது. அதே மாதிரி ஹை எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட 9 ரூபா கூடுது. அதனால இந்த தடவை இங்கே நம்ம கிராஃப்ல பார்த்தோம்னா இந்த தடவை ஃபிளாட் ஆனா கூட 2025ஓட க்ளோசிங்ல ஃபிளாட் ஆனா கூட 2026ல குரோத் இருக்கிறதுனால இந்த இடத்து வரைக்கும் சைடு வேஸோ இல்லாட்டி இதுக்கு உண்டான பிரைஸ் வரைக்குமோ ஏத்திட்டு 2026 நோக்கி பயணமாகும் போது இது மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவங்க கரண்டா இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்ல தான் வெரிஃபை பண்ண முடியும். குவார்டர்லி ரிசல்ட்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்றோம். டிசம்பர் குவார்டருக்கான ரிசல்ட் இன்னும் வரல. அதனால செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்றோம். Net profit year on year பார்க்கும்போது 2.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 21.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 120 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட ஒரு 16 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஒரு 20 பைசா இன்க்ரீஸ் ஆகி 6.8ங்கிற லெவல்ல இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 குவார்டரா இவங்க வந்து 6.6, 6.8, 6.7ங்கிற இந்த 3 பாயிண்ட்லயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அதனால அது வரைக்கும் ஏறினது இது சைட்வேஸ்ல போயிட்டு கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி சைட்வேஸை மெயின்டைன் பண்ணுது. எப்ப இந்த 6.8 உடைச்சி 7, 8ன்னு போறாங்களோ குவார்டர்லி இபிஎஸ்ல, அப்போ வந்து இது அடுத்த லெவலுக்கான பிரேக் பாயிண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு வந்து இந்த 5 குவார்டராகவே நம்ம பார்த்தோம்னா இது ஒரு 4 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுலேயும் பர்டிகுலரா இந்த 3 குவார்டர்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த 2 குவார்டர்ல 10 பைசாவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா இப்ப இந்த குவார்டருக்கு அவனுடைய சேலஞ்சு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குன்னா எக்ஸிட் ஆனது 6.6, இன் ஆனது 6.8.
அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 6.8. இப்போ இவன் இந்த 6.8ஐயே அவன் எடுத்தாங்க டிசம்பர் குவார்ட்டர்ல அப்படின்னு சொன்னாக்க இந்த இபிஎஸ் உடைய லெவல் சஸ்டைன், அதாவது ஸ்டாக்னேட் ஆகும். இல்லை இவன் மேலே எடுத்தான் 7ஐ தாண்டி போறான் அப்படின்னு சொன்னா இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். 6.8க்கு கீழே எடுத்தாங்கன்னா இது கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்படி டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னா எவ்வளவு தூரமா டிக்ரீஸ் ஆயிருக்கோ அதுக்கு மார்ஜினலா கரெக்ஷன் வரும். இதே மாதிரியே 10 பைசா 20 பைசா கேப்ல டிக்ரீஸ் ஆனான்னா திருப்பி ஸ்டார்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டு மேலே ஏறும். அதே மாதிரி 20 பைசா 10 பைசா 20 பைசா மேலே ஏறினா அப்படின்னு சொன்னாக்க இது வந்து அதை ஏற்கனவே இருந்த லெவலை காட்டிலும் ஒரு ஸ்டெப் அப் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இங்கே கவனத்துக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த தடவை இபிஎஸ் ஆனுவலைஸ்டு இபிஎஸ் 2025க்கு 7.7% கம்மியாகுது. அதனால ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 24ல இருக்கு. அதே மாதிரி ஹை எஸ்டிமேஷன் 26ல இருக்கு. ஆல்ரெடி அவன் 26ல தான் இருக்கிறான். அப்ப ஆல்மோஸ்ட் இது இந்த இதுக்கு உண்டான ப்ரைஸ் அவன் அச்சீவ் பண்ணிட்டான் போன குவார்டருக்கே அப்படிங்கிறதையும் நாம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா 24ன்னு வந்தான்னா ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு அடுத்த எஸ்டிமேஷனான 29 நோக்கி பயணமாகும் போது இது ஒரு பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.88% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க செப்டம்பர் குவார்டருக்கு. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.64% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க செப்டம்பர் குவார்டருக்கு. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது, நான் புக் வேல்யூ 136ன்னு தான் எடுத்திருக்கிறேன். ஃபேர் பிரைஸ் 203. இந்த ஃபேர் பிரைஸையே இவன் இன்னும் தொடலை. இந்த 203ங்கிற ஃபேர் பிரைஸை தான் இங்க இருக்கக்கூடிய இவங்க வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அனாலிசிஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க டார்கெட் ப்ரைஸா. இந்த 203 இவங்க உடைக்கும் போது என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த 203 உடைப்பாங்களா அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் ஓட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கீழே குறைஞ்சதுன்னா திருப்பியும் இந்த மாதிரி 150, 160, 180ங்கிற கரெக்ஷனுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா மேலே 200 இது 29ங்கிற இபிஎஸ் டிடிஎம் நோக்கி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவன் நார்மல் ட்ரெண்டில் இவன் வந்து இப்பதான் வந்து நமக்கு வந்து பாட்டம் லைனான, அதாவது டவுன் ட்ரெண்ட்ல இருந்து அப் ட்ரெண்டை நோக்கி போய்கிட்டு இருக்கிறான். அப்படி அப் ட்ரெண்டை நோக்கி போகும்போது இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய சூழல்ல 250க்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதே மாதிரி நம்மளுடைய பிளாஸ்ட் கால்குலேஷன் என்ன சொல்லுது? 280, சாரி, 180 உடைக்கும் போது இவனுக்கு 740ல இருந்து 742க்கான வாய்ப்பு இருக்குன்னு வருது. இதுதான் நம்ம புக் வேல்யூல இன்னைக்கு 148ன்னு போடும்போது 740 வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்மளுடைய கால்குலேஷன்ல பார்த்தோம். இப்ப நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபிகர் என்ன இருக்குன்னா, இவன் வந்து நார்மல் பிஹேவியர் ட்ரெண்டில் நமக்கு டவுன் ட்ரெண்ட்ல இருந்து அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டான். ஆனா எக்ஸ்போனன்ஷியல் கால்குலேஷன்ஸ்ல இவன் இன்னமும் டவுன் ட்ரெண்டுக்கான சப்போர்ட் ரீஜன்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். சப்போர்ட் ரீஜன்ங்கிறது இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் ஓட லெவல், புக் வேல்யூ இபிஎஸ் ஓட லெவல்ல 365 உடைக்கும் போது தான் இது பெரிய லெவல்ல பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப அவன் சுத்திக்கிட்டு இருக்கிறது S2 அப்படிங்கிற ரீஜனான 232ல இருந்து 180ங்கிற லெவல்ல சுத்திக்கிட்டு இருக்கிறான். இதுல கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்ல நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 லெவல்ல தான் இப்ப சுத்திக்கிட்டு இருக்கிறான். 180ல இருந்து 232 இதோடைய ஜோன் ரேஞ்ச். இதோட மிட் பாயிண்ட் 206. அப்ப 203, 206 இந்த மிட் பாயிண்ட் அவன் மேல உடைக்காம மிட் பாயிண்ட்லயே திருப்பி ஒரு கரெக்ஷன் எடுப்பானா அப்படிங்கிறது தான் அனாலிசிஸ்ட் அங்க 203ன்னு நமக்கு போட்டிருக்கிறாங்க. அப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னா S2ஓட ரேஞ்ச் 180ல இருந்து 232, இதோட மிட் பாயிண்ட் 206. இவன் இபிஎஸ் உடைய லெவல்ல ஏதாவது சொதப்பி கீழே டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆனாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் 180க்கு கீழே உடைக்கும் போது நமக்கு மிட் பாயிண்டான 158 இருக்கு. இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது S2க்கும் S3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் வேல்யூ 158. 158ல சப்போர்ட் எடுக்காம கீழே அடிச்சு இறங்கினான்னா S3யோட லெவல் 100ல இருந்து 136, 136ல இருந்து 100ன்னு வச்சுக்கலாம். மாறா இவன் இபிஎஸ் உடைய லெவல் அதிரி புதிரியா ஏறிச்சு. அதே சமயத்துல ட்ரேடர்ஸ் எல்லாருமே இவங்க 2026க்கான எஸ்டிமேஷன் 229ங்கிற லெவலை, ஆவரேஜ் எஸ்டிமேஷனான 29ங்கிற லெவலை அவங்க நோக்கி பயணமாகணும்னு முடிவு பண்ணினாங்கன்னா 206 பிரேக் பண்ணும்போது 232ங்கிறது இந்த S2 ரீஜனோட ஹை பிரைஸ். அதை உடைச்சு போனாங்கன்னா 263ங்கிறது மிட் பாயிண்ட்டு. இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது S2க்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். 263 உடைச்சாங்கன்னா S1 ரீஜனான 294ல இருந்து 365க்கான வாய்ப்பு இருக்கு. S1 ரீஜனான 294ல இருந்து 365ங்கிற ரீஜனுக்கு மிட் பாயிண்ட் 329. அதை உடைச்சா அவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா 400க்கான மார்க்கை நான் போட்டு வச்சிருக்கிறேன். ஆனா அவ்வளோ தூரத்துக்கு இப்பவே பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடியது தான்.
நம்ம இப்போ இருக்கக்கூடியதுல என்ன இவன் பிஹேவ் பண்றான்னு நம்ம பார்ப்போம். எப்போ அவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கிறானோ நெக்ஸ்ட் ஜோனோட ஹை ப்ரைஸ் வரைக்கும் போயிட்டு இங்கே பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல இவன் வந்து 230 வரைக்கும், 232, 229 அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு திருப்பி கரெக்ஷன்ல இறங்கியிருக்கிறான். இதே பிஹேவியர் சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா 263 உடைச்சான்னா 365க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது இந்த பிஹேவியரோட பார்க்கும்போது, இந்த பிஹேவியரை நம்ம பார்க்கும்போது அதே பிஹேவியரை நம்ம இங்கே பெர்ஃபார்ம் பண்ணுது பேட்டர்ன், அதே பேட்டர்ன் இங்கேயும் ஃபாலோ ஆகுதுன்னாக்க 263 உடைச்சான் அப்படின்னு சொன்னா 365ஓ இல்லை 1 ரூபா 2 ரூபா முன்னையோ திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.